Audio Jungle.
தமிழ்நாட்டிலுள்ள ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை அரசால் பாதிக்கப்படுவது என்பது கடந்த பத்து ஆண்டுகளில் தடுக்க முடியாத ஒன்றாகிவிட்டது. மீனவர்களுடைய படகுகளும் வலைகளும் இலங்கை கடற்படையினர் சேதப்படுத்தி அவர்களை சித்திரவதை செய்து சிறையில் அடைப்பது என்பது கண்டிக்கக்கூடிய விஷயமாக கடந்த பத்து ஆண்டுகளில் எத்தனையோ நிகழ்வுகள் நடந்தபோது கூட மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி அரசு அதற்கான தடுக்கும் விதம் எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதிலே மெத்தனம் காட்டுகிறது. குறிப்பாக தமிழக மீனவர்கள் பாதிக்கப்பட்டால் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அரசாக மத்திய அரசு இல்லை. பத்து ஆண்டுகளில் நாங்கள் கடற்தாமரை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி மீனவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பை அளிப்போம், அவர்களுக்கு சட்ட ரீதியான அங்கீகாரத்தை கொடுப்போம் என்று ஒரு பொய் வாக்குறுதியை கொடுத்து ஆட்சியை கைப்பற்றிய மத்திய பாஜக அரசு இன்று வரையிலும் அந்த மீனவர்களுக்கு எந்த ஒரு துரும்பை கூட செய்யவில்லை என்பதை கண்டனமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல கடந்த பத்து ஆண்டுகளில் சுமார் மூவாயிரம் மீனவர்கள், மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். நிறைய படகுகளும் வலைகளும் எடுத்த உடனேயே அவருடைய வாழ்வாதாரத்தை சிதைக்கும் விதமாக அவருடைய படகுகளும் வலைகளும் சேதப்படுத்தப்படுகிறது. இது வாடிக்கையாக ஆகிவிட்டது. ஆகவே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கு செல்வ பெருந்தகை அவருடைய அறிவுறுத்தலின் பேரில், செயல் தலைவர் டாக்டர் ஜெயக்குமார் அவருடைய வலியுறுத்தலின் பேரிலும் இன்றைய தினம் பத்திரிகையாளர்களை அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் சந்தித்து மீனவர்களுக்காக போராடும் விதமாக அவர்களோடு கலந்து பேசி இதற்கு ஒரு முடிவு காண வேண்டும் என்று உங்கள் மூலமாக மத்திய அரசை தெரிவித்து வலியுறுத்திக் கொள்கிறேன். போதல்ல?
உங்களுக்கான
இதனைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுடைய உத்தரவின் பேரில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் வருகின்ற இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு நாட்களில் ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு ஆதரவாக அவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை நீக்க வேண்டும், அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடலில் இறங்கி போராடவும், அதனைத் தொடர்ந்து தமிழக வரும் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்டக்கூடிய ஆர்ப்பாட்டமும் அறிவிக்கிறார்கள். அதையும் சிறப்பாக செய்து முடிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ மீனவ கூட்டமைப்போடு சேர்ந்து பண்ண போறீங்களா இல்லை காங்கிரஸ் மட்டும் தனியாக பண்ண போறீங்களா?
காங்கிரஸ் கட்சி மட்டும் அதோடு சேர்ந்து அந்த பகுதியில் உள்ள மீனவ பெருமக்களோடு சேர்ந்து, ஏனென்றால் இந்த வாழ்வாதாரம் என்பது மீனவ மக்கள் மக்கள் பாதிக்கப்படும் போது எதிர்கட்சியாக இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி அவர்களுக்காக போராடும். குறிப்பாக மீனவ மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுவதால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி நிச்சயம் அவர்கள் பக்கம் நிற்கும் என்பதை வலியுறுத்தும் விதமாகத்தான் இந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகே,
சார், இது இது இந்த தேர்தலை அனுசரித்து நடக்கிற ஒரு
இல்லை இல்லை அப்படி கிடையாது. ஏனென்றால் கடந்த வாரம் உங்களுக்கு தெரியும், இருபத்தி மூணு மீனவர்கள் கைது செய்யப்பட்டு இருபது பேர்களை விடுதலை செய்யப்பட்டு மற்ற ஓட்டுநர்களை மட்டும் அவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். அதுக்காக இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம். ஏனென்றால் தொடர்ந்து இதுபோல இலங்கை கடற்படை மீனவர்களை த குறிப்பாக தமிழக மீனவர்களை மீன் பிடிக்கக்கூடாது என்ற அச்சுறுத்தியும் அவர்களை சிறையில் பொய் வழக்கு போட்டு ஆனும் இருக்கின்ற காரணத்தினால் இதை நாங்கள் தேர்தல் விஷயமாக இல்லை, பொதுவாக மக்கள் பாதிக்கப்படும் போது இந்த மீனவ மக்களுக்காக காங்கிரஸ் கட்சி நிற்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது தொடர்ந்து வந்து மீனவர்கள் வந்து பாதிக்கப்படுறது வழக்கக்குரிய இதுவாக தான் இருக்குது. இப்போ இந்த நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்குரியதாக தான் பார்க்கப்படுது.
நிச்சயமாக அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே சிறுபான்மை மக்களுக்கும் மீனவ மக்களுக்கும் ஆதரவான கட்சி காங்கிரஸ் கட்சி என்பது நன்றாக உங்களுக்கு தெரியும். ஆகவே இதை நாங்கள் எதிர்கட்சியாக இருந்து கொண்டு வேடிக்கை பார்க்க முடியாது. ஆளுங்கட்சி நாங்கள் இதை இதை பற்றி என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்று கேட்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் இருக்கிறோம். ஆகவே நாங்கள் பாதிக்கப்படும் மக்களுக்கு நிச்சயமாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி எதிர்த்து போராடும். அதற்காக வேண்டிதானே தவிர இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது.
சார், இப்போ கட்சி மாற்றம் விஜயதாரணி சொல்றாங்க, கூடிய விரைவில் காங்கிரஸ் இல்லாமே ஆகிடுவாங்க.
சொல்லிட்டு இருக்காங்க.
நிறைய பேர் அதை சொல்லிட்டு போயிருக்காங்க. நூற்றி முப்பத்திரெண்டு ஆண்டுகளை கடந்து நிற்கின்ற ஒரு காங்கிரஸ் கட்சி, மிகப்பெரிய பாரம்பரியமிக்க காங்கிரஸ் கட்சி. நிறைய பேர் வருவார்கள் போவார்கள், ஆனால் இந்த கட்சிக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கிறது. நூற்றி முப்பத்தெட்டு ஆண்டுகள் உலகத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு பேர் இயக்கமாக இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி இது போன்ற ஒரு சிலரால் அழிந்து போகும், மறைந்து போகும் என்பது இதையெல்லாம் நாங்கள் எவ்வளவோ பார்த்துட்டோம். ஆக இதனால் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. தலைவர் சொல்வதைப் போல இங்கிருந்து சென்ற அந்த ஒரு எம்எல்ஏவால் அவர்களுக்கும் பயனில்லை, கட்சிக்கும் பயனில்லை. ஆகவே அதை பற்றி இனிமேல் பேசுவதற்கு ஒன்றுமில்லை.
சார், இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து நார்த்லயே சுத்திட்டு இருக்காரு நடைப்பயணம். ஏன் அவர் சவுத்து பக்கம் வரமாட்டாங்க? இப்போ இந்த நடைப்பயண பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையா இருக்கு.
இல்லை இல்லை நடைபயணம் வந்து அவர் ஆரம்பித்ததே தமிழ்நாட்டிலிருந்து ஆரம்பித்தார். இப்போ தமிழ்நாட்டிலிருந்து கன்னியாகுமரி என்பது ஒரு ஒரு ஆரம்பம். கன்னியாகுமரியில் ஆரம்பிக்கும் போது காஷ்மீரில் முடித்தார். ஆக கன்னியாகுமரியில் ஆரம்பிக்கிறது என்பது தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டதாக தான் கருதப்படும்.
இல்லை, தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கால் ஊன்றவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வேல் யாத்திரையினால வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் வந்து மூணு மூன்று எம்எல்ஏ பெற்றிருக்காங்க. இப்போ என் மண் என் மக்கள் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது தொகுதி ஜெயிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
எல்லாருமே வந்து அரசியல் கட்சிகள் வந்து நாற்பது தொகுதியில் ஜெயிப்போம், இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளை வெல்வோம் என்பது அது அவருடைய நிலைப்பாடு. மக்கள் ஆதரிக்க வேண்டும், மக்கள் வாக்களிக்க வேண்டும், அப்போதுதான் அது வெளியே தெரியும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மக்கள் எந்த அளவுக்கு தமிழக மக்கள் அவர்களை வைத்துள்ளார்கள் என்பது அனைவருக்கும் அறிந்த ஒன்றுதான். ஆகவே பிஜேபி என்பது இந்த தமிழகத்தில் என்றும் வர முடியாத ஒரு கட்சியாகத்தான் இருக்கும். மக்களால் நிராகரிக்கக்கூடிய ஒரு முக்கிய கட்சியாகத்தான் பிஜேபி பார்க்கப்படும்.
அதுதான் மூன்று எம்எல்ஏ எடுத்திருக்காங்கல்ல. இப்போ எம்எல்ஏவும் மூன்று எம்எல்ஏ எடுத்திருக்காங்க. காலே ஊன்ற முடியாது அப்படின்ற சொன்ன இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணு எம்எல்ஏ எடுத்திருக்காங்க.
மூன்று எம்எல்ஏ மூன்று எம்எல்ஏக்கள் என்பது மூணு இல்லை நாலு நாலு எம்எல்ஏக்கள் என்பது முழுக்க முழுக்க அஇ அண்ணா அனைத்து இந்திய அதிமுகவினால் உருவாக்கப்பட்ட அந்த நான்கு எம்எல்ஏக்களும் அவர்களால் அல்ல, கூட்டணியால் வென்றவர்கள் என்று தான் நம்ம கருத முடியும்.
ஆ நான்
ஏனென்றால் இப்போது அந்த கூட்டணியும் கிடையாது. ஆக அவர்கள் தனிப்பட்ட முறையில் வெல்வதெல்லாம் கிடையாது. அதை நாம் பெருமையாக சொல்லக்கூடிய நிலையிலும் இல்லை.
இப்போ திமுக இப்போ காங்கிரஸ் கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி வந்து ஒன்பது சீட்டுன்னு வாங்கியிருந்தாங்க இதுக்கு முன்னாடி.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
இப்போ இருக்கிற தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சீட்டுக்கு இப்போ வந்து பங்கீடு இப்போ பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, எத்தனை சீட்டு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
நிச்சயமாக ஒரு நல்ல கணிசமான ஒரு
இருப்பான்.
தமிழகத்தை பொறுத்தவரையும் இந்தியாவில் ஒரு வலுவான கூட்டணி அமைந்து மக்களுக்கு விரோதமான இந்த ஆட்சியை இதோடு வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒற்ற கொள்கையோடு அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்கின்ற இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி மாநில கட்சிகளை அரவணைத்து அவர்களை ஒன்றிணைத்து மிக சிறப்பாக இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை தலைவர் கார்கே அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தமிழகத்திலே எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் நின்ற ஒன்பது தொகுதியும் கூடுதலாகவோ பெறக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக வரும். நாங்கள் பெற்றுக்கொண்டு நிச்சயமாக நாற்பது தொகுதியில் வெல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you sir.
Sir, மீண்டும் திருவள்ளூர் தொகுதி வந்து காங்கிரஸுக்கு வலியுறுத்தப்படுகிறது.
நிச்சயமாக திருவள்ளூர் தொகுதி என்பது முழுக்க முழுக்க காங்கிரஸ் தொகுதி, காங்கிரஸ்க்கு மீண்டும் வழங்கப்படும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நேற்று ஒரு ஃபேக்காக ஒரு லிஸ்ட் போகுது சார். இது இது அது வேண்டாம் சார், அது லிஸ்ட் போடல, சும்மா தானே.
ஆமாம், அது சும்மா தானே.
இந்த திருவள்ளூர் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, அவங்க நான் கேட்டேன்.
அப்படியா?
இல்லை, அவங்க ரெண்டு தான், சிதம்பரம் இதுதான், திருவள்ளூர் கிடையாது.
இல்லை, சிதம்பரம் திரு.